இரா அன்பரசு, மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு சுகாதாரம் மற்றும் துப்புரவு நல சங்கம். கொரோனா பெ- பெருந்தொற்று தொடங்கிய காலம் முதல் இன்று மக்களை தேடி மருத்துவம் திட்டத்து திட்டம் வரை தொடர்ச்சியாக ஐந்தாண்டு காலம் நாங்கள் பொதுமக்களுக்கும் அரசுக்கும் சேவை உணர்வோடு தொடர்ச்சியாக குறைவான ஊதியத்தை பெற்றுக்கொண்டு மாதம் பதினாலாயிரம் ஊதியம் பெற்றுக்கொண்டு தொடர்ச்சியாக மக்கள் சேவையோடு அர்ப்பணிப்பு உணர்வோடு தொடர்ச்சியாக பணி செய்து வருகிறோம். அஹ் கொரோனா பெருந்தொற்று தொடங்கி மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்கள் பணியாற்றி வருகிறோம். இதில் வ- வரும் நாட்களில் எம்ஆர்பி நோட்டிஃபிகேஷன் வரு வருகின்ற போது ஏற்கனவே ஐந்தாண்டுகள் தொடர்ச்சியாக பணியில் இருக்கக்கூடிய எங்களை எந்த வகையிலும் அஹ், வெளியேற்ற வகையில் இல்லாமல் விடுபடாமல் அஹ், நிரந்தர பணியின் போது எங்கள் அனைவரையும் அஹ், இடம்பெறும் வகையில் மருத்துவ தேர்வு வாரியம் அஹ், சிறப்பு ம தேர்வு வைத்து எங்களை எங்கள் குடும்பத்தின் வாழ்வாதாரத்தை க- கருத்தில் கொண்டு தொடர்ச்சியாக பணியில் இருக்கக்கூடிய எங்களை அரசாங்கம் அடையாளம் காண வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு தமிழக அரசுக்கும் பொது சுகாதாரத்துறைக்கும் எங்களின் வேண்டுகோளை அஹ், சமர்ப்பிக்கிறோம்.
தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் துறை இயக்குனர் அவர்களுக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து என்னுடைய பேர் முத்துக்குமரன். கொரோனா காலத்தில் முதல் இப்போது மக்களை தேடி மருத்துவ திட்டம் வரைக்கும் தொடர்ந்து அஞ்சு ஆண்டாக பணிபுரிஞ்சிட்டு வரேன். கொரோனா காலத்தில் இருபதாயிரம் ரூபா சம்பளம் கொடுத்தாங்க. அதுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர் மாதம் வந்து அந்த கொரோனாவில் பணிபுரிஞ்ச அத்தனை சுகாதார ஆய்வாளர்களையும் கொரோனா தொற்று முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு பணியிலிருந்து நிறுத்தினாங்க. அது சார்பாக வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் நம்ம டிபிஹெச் அலுவலகத்துக்கு முன்னாடி போராட்டத்தை செஞ்சோம். அதன் விளைவாக மதிப்பிற்குரிய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்து அதை கருத்தில் கொண்டு எங்களுக்கு வந்து மக்களை தேடி மருத்துவ திட்டத்தில் வந்து பணியமர்த்தினாங்க. ஆனால் வந்து ச ஊதியம் பார்த்திங்கன்னா குறைந்த அளவு ஊதியம் பதினோராயிரம் தான் கொடுத்தாங்க. அதுக்கு பல சங்கங்கள் மூலியமாகவும் எங்கள் நண்பர்களுடைய ஒத்துழைப்பு சார்பாக பேசி அப்புறம் பதினாலாயிரமாக ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இது நாள் வரைக்கும் கடந்த மூணு வருடங்களாக வந்து எந்த ஒரு ஊதிய உயர்வும் கொடுக்கல. சாதாரண ஒரு கூலி தொழிலாளி செஞ்சால் கூட ஒவ்வொரு வருடமும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஊதியத்தை வந்து ஏற்றி கொடுக்குறாங்க. நாங்கள் இந்த துறைக்காக கொரோனா அவ்வளோ, அதாவது தன்னுடைய உயிரை துச்சமென மதித்து அனைவரும் அமைச்சர் முதற்கொண்டு ச சாதாரண வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண பாமர மக்கள் வரைக்கும் வீட்டில் இருந்தபோது நாங்கள் களப்பணியாளர்களாக முன்னின்று இவ்வளோ சேவையை செஞ்ச எங்களுக்கு வந்து இந்த ஊதியத்தை வந்து குறைவாக கொட குறைச்சி கொடுத்தாலும் தமிழக அரசு இந்த விடியல் அரசு வந்தது எங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒளியேற்றும் அப்படின்னு நம்பி தான் வாக்களித்து இந்த அரசை கொண்டு வந்தோம். இந்த அரசு வந்து எங்களை என்றைக்கு இருந்தாலும் பணி நிரந்தரம் செய்யும் அப்படின்ற காரணத்துக்கு தான் இந்த குறைந்த ஊதியத்தில் நாங்கள் இன்று வரைக்கும் பணிபுரிஞ்சிட்டு வரோம். எங்களை வந்து கொரோனா பெருந்தொற்றுலையும் தற்போது குறைந்த ஊதியத்தில் மக்களை தேடி மருத்துவ திட்டத்திலையும் பணிபுரிந்து வர ஒரு தொள்ளாயிரம் சுகாதார ஆய்வாளர்கள் வந்து இருக்கிறோம். எங்களை வந்து இந்த எம்ஆர்பி ஆட்சேர்ப்பு ஆணையத்தின் மூலியமாக தொள்ளாயிரம் பேரும் விடுபடாமல் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய பணிவான வேண்டுகோளாக தெரிவிக்கிறோம். அரசு இதை செய்யும் பட்சத்தில் சுகாதார ஆய்வாளர்கள் வந்து அனைவரும் இந்த அரசுக்கு உறுதுணையாக இருப்போம் என்றும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த மக்களை தேடி மருத்துவ திட்டத்தில் சிறப்பாக பணியாற்றியமைக்காக ஐநா சபை வந்து தமிழக அரசுக்கு வந்து பாராட்டுச் சான்றிதழை வழங்கியுள்ளது. இது போன்ற நட்பெயர்களை பெற்றுத்தரும் இந்த சுகாதார ஆய்வாளர்களை மீண்டும் பணியமர்த்தினால் இந்த துறைக்கும் அரசுக்கும் நற்பெயரை பெற்றுத் தருவோம் என்று சுகாதார ஆய்வாளர் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.